கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த தினத்துக்கு பின்வரும் இந்த ஓய்வு நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு பெலப்படுத்தும் உயிர்த்த ஆண்டவர். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து எவைகளை எல்லாம் பலப்படுத்தினார், இதை குறித்து இந்த நாளிலே தியானிக்கும்படியாக நமக்கு கொடுத்த வசனம் அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. ஆம், தேவகுமாரனின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவரை தரிசித்த அப்போஸ்தலர்கள் எருசலேமிலே பரிசுத்தாவியின் வல்லமையை பெற காத்திருந்தார்கள். அப்படியே பரிசுத்தாவியின் அபிஷேகத்தையும் வல்லமையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு யோவானும் பேதுருவும் 9ஆம் மணி நேரத்திலே, அதாவது பிற்பகல் 3 மணி அளவிலே அவர்கள் ஜெபம் பண்ணும்படிக்கு தேவாலயத்துக்கு போனார்கள். தேவாலயத்தின் அலங்கார வாசலிலே தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் சப்பானியாய் பிறந்த ஒருவனை அவர்கள் தூக்கிவிட்டு கர்த்தருடைய நாமத்தினாலே நடக்கச் செய்தார்கள். அந்த அதிசயத்தை கண்ட ஜனங்கள் அவர்களிடத்திலே ஓடி வந்தார்கள். சப்பானியாய் இருந்து குணமாக்கப்பட்டு குதித்தெழுந்து நடந்த அந்த மனுஷன் பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டு நிற்கையில் பேதுருவும் யோவானும் கூடியிருந்த ஜனங்களுக்கு உபதேசித்து சொன்னதுதான், நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலே இதை செய்தோம் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருடைய நாமமே இவனை பலப்படுத்தினது என்று சொல்லுகின்றார்கள். ஆம், தேவகுமாரனின் நாமம் பலப்படுத்துகிற நாமம். சோர்ந்து போய் இருக்கிற அநேகரை, இழந்து போய் கிடக்கிற அநேகரை தூக்கி நிறுத்தி மீண்டும் பலப்படுத்தி வாழ்க்கையை தருகின்ற ஒரு நாமம் அது இயேசு கிறிஸ்துவின் நாமம். பலப்படுத்துகிற உயிர்த்த ஆண்டவர். ஆண்டவர் எப்படியெல்லாம் தம்முடைய அடியார்களை பலப்படுத்தினார்? முதலாவது, தேவகுமாரன் மரித்தவுடனே அவர்களெல்லாம் யூதர்களுக்கு பயந்து கதவுகளை பூட்டிக் கொண்டு என்ன செய்வதென்று திகைத்தவர்களாய் இருந்தார்கள். காலையிலே ஸ்திரீகள் வந்து தேவகுமாரன் உயிர்த்தெழுந்தார், அவருடைய தூதர்களை தரிசித்தோம் என்று அவர்கள் சொன்னாலும் அவர்கள் அதை முழுமையாய் விசுவாசிக்கவில்லை. தங்களுக்குள்ளே கலக்கமுற்றவர்களாய் யூதருக்கு பயந்ததினால் கதவுகளை பூட்டிக் கொண்டு அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது இயேசு அவர்களுக்கு நடுவே வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகின்றார். ஆம், தேவகுமாரனை பார்த்த மாத்திரத்திலே அவர்கள் சந்தோஷத்தினால் நிறைந்தார்கள். ஒரு புதிய பலம் வந்தது. ஆம், கேப்டன் இல்லாத கப்பல் தண்ணீரிலே தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது கேப்டன் மீண்டும் வந்து அதை பொறுப்பேற்றுக் கொண்ட உடனே எப்படி சந்தோஷம் வருகிறதோ அதே போல அவருடைய விசுவாச கப்பல் தள்ளாடி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் தாம் உயிர்த்தெழுந்ததை நிரூபிக்கும் வண்ணமாக அவர்கள் மத்தியிலே பிரசன்னமாகி உங்களுக்கு சமாதானம் என்றார். நாம் இயேசுவை கண்ட சீசர்கள் அதனாலே மிகுந்த பலத்தை பெற்றுக் கொண்டார்கள். அவர் அவர்களுக்கு தம்மை குறித்து எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் இப்படித்தான் நிறைவேற வேண்டியதாக இருந்தது என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, இவர்கள் இங்கே கூடியிருக்கும் போது அங்கே எம்மாவுக்கு போன சீசர்களுக்கும் இயேசு காட்சியளித்து வேத வசனங்களை விளங்க காட்டி அவர்கள் இருதயங்களை கொழுந்து விட்டு எரிய செய்தார். அவர்களும் உடனடியாக 11 நோக்கி திரும்பி வந்தார்கள். இங்கே வந்தால் இயேசு இவர்களுக்கு தரிசனமாய் இருந்தார். எனவே அந்த மரித்து உயிர்த்தெழுந்த அந்த நாளில் தானே அவர் தனித்தனியாக அநேகருக்கு தரிசனமாயிருக்கிறார். இங்கே பேதுருவுக்கு அவர் தரிசனமானார் என்று அவர்கள் சொல்ல கேட்கிறார்கள். அப்படியானால் ஒரே இடத்திலேயே 4 தரிசனங்களை குறித்து அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். காலையிலே ஸ்திரீகளுக்கு தரிசனமானது, பேதுருவுக்கு தனியாக தரிசனமானது, எம்மாவுக்கு போன சீசர்களுக்கு அவர்கள் தரிசனமானது. இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் போது இயேசு அவர்கள் நடுவே வந்து நின்று எல்லாம் உண்மைதான் என்பதை நிரூபிக்கும்படியாக தன்னை காட்சிப்படுத்தினார். எல்லாருடைய சந்தேகங்களும் போக்கும்படியாக, அவர்கள் சோர்வுகளை எல்லாம் நீக்கும்படியாக பலப்படுத்துகிற தெய்வமாக தேவகுமாரன் காட்சியளித்தார். அது மட்டுமல்ல, மொத்தத்திலே நாம் பார்க்கும்போது 40 நாளளவும் அவர்களுக்கு பல்வேறு இடங்களிலே தரிசனமாகி தம்மை உயிரோடு இருக்கிறவர் என்பதை நிரூபித்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த அநேகத்தை அவர்களுக்கு போதித்தார் என்று வாசிக்கின்றோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவும் அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அப்படியானால் கிறிஸ்துவின் உபதேசம் அவர் மரிக்கும் முன்பு செய்த உபதேசங்களோடு நின்று விடவில்லை. அவர் உயிரோடு எழும்பி தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை அவர்களுக்கு போதித்து பலப்படுத்தினார். இரண்டாவது, பரிசுத்த ஆவியானவரை தந்து ஆண்டவர் பலப்படுத்தினார். யோவான் 20ஆம் அதிகாரம் 22, 23, அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார். நாம் உயிர்த்தெழுந்த இயேசு சீசர்களுக்கு தரிசனமாகி அவர்களுக்கு ஒரு புதிதான அதிகாரத்தை கொடுக்கின்றார். பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம். ஆதி அப்போஸ்தலர்கள் அதை பெற்றுக்கொண்டார்கள். அதனால அவருடைய சீசர்களாகிய எங்களுக்கும் கூட அந்த அதிகாரம் உண்டு என்று எவனும் சொல்ல முடியாது. 12 அப்போஸ்தலரும் தேவனுடைய மாளிகையின் அஸ்திவார கற்கள். ஒரு புறம் தீர்க்கதரிசிகள், மறுபுறம் அப்போஸ்தலர்கள். அவர்களை இணைக்கும் பாலமாக இயேசு கிறிஸ்து மூலைக்கல். இதன் மீதுதான் நாம் கட்டப்பட்டிருக்கிறோமே தவிர நாம் ஒருவரும் அவர்களுடைய அதிகாரத்தையும் அவருடைய ஆற்றலையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் எருசலேமிலே காத்திருக்கும்படி சொல்லுகின்றார். நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் மட்டும் எருசலேமை விட்டு போகாமல் பிதாவினிடத்திலே கேட்ட வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படியே அவர்கள் காத்திருந்தார்கள். குறிப்பிட்ட நாளிலே பரிசுத்த ஆவியானவர் 120 பேர் மேல் ஊற்றப்பட்டார். அவர்கள் எல்லாரும் சார்பாக பேதுரு எழுந்து நின்று புறஜாதி மக்களுக்கு கிறிஸ்துவை பிரசங்கிக்கின்றார்.
எல்லாருக்கும் அவர் சொன்ன அடிப்படை சத்தியம், மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றி கொள்ளுங்கள், அதுதான். அப்படியானால் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது என்று ஆண்டவர் சொன்ன அந்த கட்டளையை அவர்கள் அந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட நாள் முதல் நிறைவேற்றினார்கள். பரிசுத்தாவியை பெற்ற பிறகுதான் அவர்கள் பெலன் அடைந்தார்கள். ஆண்டவர் சொன்னபடியே நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் சமாரியாவிலும் உலகத்தின் தேசமெங்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்ன அந்த பலத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆம், தேவகுமாரன் உயிர்த்தெழுந்த பின்பு தமது தரிசனத்தை கொடுத்து அவர்களை பலப்படுத்தினார். இரண்டாவது, பரிசுத்த ஆவியானவரை அருளி அவர்களை பலப்படுத்தினார். மூன்றாவது, 40 நாளளவும் அவர் அவர்களுக்கு உபதேசித்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை பிரசங்கித்து விட்டு பரமேறிய நாளிலே அவர்கள் எல்லாரும் பார்த்திருக்க வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். அப்பொழுது இயேசு அவர்களுக்கு சமீபத்திலே வந்து ஒரு கட்டளை கொடுக்கின்றார். அது என்ன கட்டளை? தாம் யார் என்பதை முழுமையாய் வெளிப்படுத்துகிற ஒரு கட்டளை. மத்தேயு 28:18, இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். தேவகுமாரன் தான் யார் என்பதை முழுமையாய் வெளிப்படுத்தின அந்த கடைசி காட்சி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சகல அதிகாரம் உடையவர் யார்? அவர்தான் கடவுள். எனவே நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன், நீங்கள் தைரியமாய் உலகம் எங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இந்த கட்டளைகளை ஆண்டவர் கொடுக்கின்றார். அதனுடைய கடைசி பகுதியாக அவர் சொல்கிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே இருக்கிறேன். ஆண்டவர் எழுந்தருளி போகிறார். அப்பொழுது சொல்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருக்கிறேன். ஆம், தேவகுமாரன் பூமியில இருக்கும்போதே சொல்லியிருக்கிறார், 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன். அப்படியானால் கடவுள் ஒருவர் தான் வானத்திலும் இருக்க முடியும், பூமியிலும் அதே சமயத்தில் இருக்க முடியும். அதைத்தான் அவர்களுக்கு சொல்லுகின்றார். அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய பலம். ஆம், கடவுள் எங்கோ இருக்கிறார், எங்கோ இருந்து நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அந்த விண்ணப்பம் அவரிடத்தில் போய் சேர்ந்ததோ சேரவில்லையோ எந்த கலக்கம் உங்களுக்கு வேண்டியதில்லை. உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். அப்படின்னால் உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நான் பார்த்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றேன். எனவே நீங்கள் இந்த சுவிசேஷ பணியை தைரியமாய் செய்யுங்கள் என்று தைரியப்படுத்தினார். நீங்கள் உபதேசிக்க வேண்டியது என்ன? பழைய ஏற்பாட்டில் உள்ள 10 கட்டளைகள், நியாயப்பிரமாணம், பலியிடுதல், இதையெல்லாம் அல்ல.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் உபதேசம் பண்ணுங்கள். அப்படியானால் கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார். அவரில் தான் ரட்சிப்பு துவங்குகிறது. அவரில் தான் புதிய வாழ்க்கை இருக்கிறது. நடக்க வேண்டிய வழியை அவருடைய வசனங்கள் தான் நமக்கு போதித்து நடத்துகிறது. இது ஒரு புதிய துவக்கம். மறுபடியும் பிறந்த ஒரு அனுபவத்தை உடையவர்களுக்கு வழிகாட்டுவது எது? தேவகுமாரனின் வார்த்தைகள் தான். தேவ ஆவியானவர் அவர்களுக்குள்ளே தங்கியிருந்து தேவகுமாரன் சொன்ன வார்த்தைகளை நினைப்பூட்டுவார், சகல சத்தியத்துக்குள்ளும் அவர்களை நடத்துவார் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அப்படியானால் பரிசுத்த ஆவியின் பலத்தை கொடுத்தது மட்டுமல்ல, நான் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறேன், சகல அதிகாரமும் என்னுடையது, நான் உங்கள் மத்தியிலும் வாசம் பண்ணுகிறேன் என்று கர்த்தர் பலப்படுத்துகின்றார். நான்காவதாக, அற்புத அடையாளங்களின் மூலமாக அவர் தம்மை வெளிப்படுத்தி பலப்படுத்துகின்றார். அவர் உயிரோடு இருக்கிறார், இன்றைக்கும் கிரியை செய்கிறார் என்பதை நிலைநாட்டும்படியாக அப்போஸ்தலர் கையினாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தது. எதற்காக? தேவகுமாரன் தம்முடைய வார்த்தைகளை உறுதிப்படுத்தி நான் உயிரோடு இருக்கிறேன் என்பதை காட்டுவதற்காக அவர்களை பலப்படுத்தி அவர்கள் மூலமாக செய்த அற்புதங்களும் அடையாளங்களும். மார்க் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமேன். அந்த அவசியம் இல்லாமலே காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அந்த பாக்கியத்தை பெற்றவர்களாகிய நாம திடப்படுத்துகிற தேவகுமாரனின் வார்த்தைகள், அவர் நமக்காக செய்து முடித்த ரட்சிப்பு, நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோகம், மனம் திரும்பி நம்மை சேர்த்துக் கொள்கிற அவருடைய கிருபை, இவற்றின் மீது நம்பிக்கையை வைத்து அவரை பற்றிக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே நம்மை பலப்படுத்துவாராக. ஆமேன்.